Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆக்ட்ரஸ் ஷாலினி பற்றி பார்க்க போகிறோம். ஆக்ட்ரஸ் ஷாலினி அவங்க கேரளாவில் பிறந்திருக்காங்க. ஆனால் அவங்க சென்னையில் தான் அவங்க படிப்பெல்லாம் முடிச்சிருக்காங்க. ஆதத் வித்யாலயா ஸ்கூலில் தான் அவங்க ஸ்கூலிங் முடிச்சிருக்காங்க. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தான் அவங்க காலேஜ் படிப்பை முடிச்சிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஷாலினிக்கு வந்து சாம்லிங்கிற சிஸ்டரும் ரிச்சர்ட்ங்கிற பிரதரும் இருக்காங்க. அவங்களோட சிஸ்டரும் பிரதருமே சைல்டு ஆர்டிஸ்டாக நிறைய படங்களில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சலி படத்தில் கூட அவங்களோட சிஸ்டர் சாம்லி தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஷாலினி அவங்க ஃபோர் இயர்ஸ்லேருந்தே சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ், மலையாளம், தெலுங்கு இந்த லாங்குவேஜ்லலாம் அவங்க குழந்தை நட்சத்திரமாக நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஷாலினி அவங்க தமிழில் வந்து ராஜா சின்ன ரோஜா படத்தில் ரஜினி சார் கூட சைல்டு ஆர்டிஸ்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. தமிழில் அவங்கள ஹீரோயினாக அறிமுகப்படுத்தினது டைரக்டர் பாசில். காதலுக்கு மரியாதைங்க படத்தில் விஜய்க்கு ஜோடி அவங்க ஆக்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் மூவி. அதுக்கப்புறம் அவங்க கண்ணுக்குள் நிலவு, பிரியாத வரம் வேண்டும், அலைபாயுதே இந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஸ்டேட் அவார்ட் பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்காக அலைபாயுதே படத்தில் நடித்ததுக்காக ஷாலினிக்கு கிடச்சிருந்து. அமர்க்களம் படத்தில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஷாலினியும் அஜித்தும் லவ் பண்ணதுனால அந்த படம் முடிஞ்சோடனே அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சினிமாவை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த படத்துலையுமே நடிக்கலை. அஜித் ஷாலினிக்கு அனுஷ்கா, ஆத்விக்னு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.